இது வரைக்கும் காட்டுக்குள்ள போனவங்க யாரும் திரும்பி வந்ததே இல்ல.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ம் வா உள்ள வா.
ஏன்
ஏன் எதுக்கு
சார், நான் உங்கள்ட்ட ஹெல்ப் தான் சார் கேட்டேன் நான்.
ஹெல்ப்பு? இதை நானும் உனக்கு உன்கிட்ட ஹெல்ப் தான் கேட்குறேன்.
சார் நான்
இருடி, இல்லை வா.
சார்
தஞ்சை நாஞ்சிக்கோட்டை ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ஆரோக்கியசாமி. வட்டிக்கு பணம் கொடுக்கும் தொழிலும் செய்கிறார். அதே பகுதியைச் சேர்ந்த முப்பது வயது பெண் ஒருவர் ஏற்கனவே அறிமுகமாகியிருந்த ஆரோக்கியசாமியிடம் பதினைந்தாயிரம் ரூபாய் கடன் கேட்டுள்ளார். பணம் கொடுப்பதாக சொன்ன அவர் அந்த பெண்ணின் வீட்டுக்கே சென்றுள்ளார். வீட்டில் யாரும் இல்லாத சமயம் பார்த்து சென்று அந்த பெண்ணின் கையை பிடித்து இழுத்து கட்டி அணைத்து தவறாக நடக்க முயன்றார். சாமர்த்தியமாக அவரின் பிடியிலிருந்து தப்பித்த அந்த பெண் நடந்த அனைத்தையும் ரகசியமாக செல்போனில் வீடியோ ரெக்கார்ட் செய்துள்ளார்.
என்ன இது? இதுல என்ன உனக்கு லாஸ் ராணி?
நான் வந்து உங்கள்ட்ட ஹெல்ப் தான் கேட்டேன் நான்.
நோ லாஸ், நோ லாஸ்.
நான் வேற
ஹாப்பியாக சந்தோஷமா இருக்கிறது வந்து அஹ், தப்பு இல்லை. ம் வா உள்ள வா.
ஏன்
ஏன் எதுக்கு
சார், நான் உங்கள்ட்ட ஹெல்ப் தான் சார் கேட்டேன் நான்.
ஹெல்ப்பு? இதை நானும் உனக்கு உன்கிட்ட ஹெல்ப் தான் கேட்குறேன்.
சார் நான்
இருடி, இல்லை வா.
சார்
இருமா. என்ன ஸ்ட்ரென்த் பாரியா, பயங்கர ஸ்ட்ரென்த்.
ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியரால் பாதிக்கப்பட்ட அந்த பெண் தஞ்சை அனைத்து மகளிர் போலீசில் பாலியல் புகார் அளித்தார்.
நான் பணம் கொடுக்குறது நீ வேலை செய்கிற சாருக்கு தான் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் சொன்னேன், சரி சார், சார் இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இவர் வந்ததே எனக்கு தெரியாது. நான் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். பின்னாடியே வந்து அப்படியே வந்து என்னைய தப்பாக நடந்தார். நான் பயந்து போய் என்ன செஞ்சேன், நான் அங்கேருந்து குதறிட்டு வந்தேன். நான் என் பையன் வந்தான், பெரிய பையன். அவன் வந்தோடனே என்னம்மா அப்படின்னு கேட்டான். ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு சரின்னு அவன் போய் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது இவர் என்ன செஞ்சாருன்னா, போகிறது மாதிரியே எனக்கு தெரியலை. சரி போவாருன்னு நினச்சேன், நான் போகலை. அதுக்கப்புறம் நான் உஷாராயிட்டேன். இந்த ஆள் வந்து திரும்பவும் நம்மள்ட்ட தப்பாக தான் நடப்பான், யாரும் இல்லை பக்கத்தில் அப்படின்னுட்டு உடனே வீடியோ எடுத்து ரெக்கார்டிங் பண்ணி வச்சுட்டேன். நான் வச்சுட்டு இருந்தேன். அதே மாதிரி அந்த ஆள் திரும்பவும் வீட்டுக்குள்ளே வந்தார். என் பையன் போனோடனே திரும்பவும் வந்தார். வந்தோடனே நான் பயந்து போய் இருந்தேன். டக்குன்னு என்கிட்ட இது மாதிரி நடந்தோடனே நான் சொன்னேன், சார் உங்கள்கிட்ட வந்து நான் பணம் மட்டும்தான் கேட்டேன், நீங்கள் எப்படி என்னை மீறி நீங்கள் வந்து என் மேலே கை வைப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் சத்தம் போட்டதுக்கு, ஏன் இதனால் என்ன இருக்குது, நீ ப நான் உனக்கு பணம் தரேன், நீ என் கூட இருந்தால் என்ன அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி ஆளை நீங்கள் என்னைய நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் கோவமாக திட்டிட்டு நான் ஒதுங்கிட்டேன். நான் ஒதுங்கினோன்னே அப்போ நீ வந்து எனக்கு பணம் த நீ வந்து என்கிட்ட ஒத்துழைக்க மாட்டியா அப்படின்னு கேட்டார். அப்படி ஒரு பணம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு எந்திரிச்சு அந்த ஆள் போயிட்டாரு. நான் உடனே என் வீடியோவை ஆன் பண்ணி வச்சு நான் இது பண்ணிட்டேன். ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஏன்னா என்னகிட்ட மட்டும் இல்லை, நிறையா பேர்கிட்ட அந்த மாதிரி நடந்திருக்கிறாரு. என் கூட ஒர்க் பண்ண பொண்ணு கூட வந்து கை பிடிச்சி இழுத்துருந்துருக்காரு. திருச்சியிலேருந்து ஒரு பொண்ணை இழுத்துட்டு வந்து அந்த பொண்ணு பதறி போய் பேசினது. இந்த ஆள் இதே வேலையாக வச்சிருக்காரு. என்கிட்ட வந்து பொம்பளைங்களை பற்றியே ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு. பணத்தை கொடுத்தா இவளுக வந்துருவாளுக அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட பேசுங்க, நீங்கள் என்னகிட்ட பேசாதீங்க. நான் பல தடவை அந்த ஆள்கிட்ட வா வார்ன் பண்ணியிருக்கிறேன். அந்த ஆள் தான் அங்கே என்னை வேலைக்கு சேர்த்து விட்டதுனால வந்து நான் உன்னை வேலைக்குன்னா சேர்த்து விட்டேன், நீ என்கிட்ட இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி தப்பாக பேசுகிறாரு. இல்லை, எந்த பொம்பளைங்களையும் அந்த மாதிரி அவன் பார்க்கக்கூடாது.